Welcome to R G kitchen.
இன்றைக்கி நம்ம கிச்சனில் இனிப்பு பணியாரம் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: சின்ன கப்பு வெல்லம், அதே அளவு கொஞ் கொஞ்சமாக ஏலக்காய் தூள், துருவின தேங்காய். அரிசியை ஊற வச்சு எடுத்துக்கணும். பச்சரிசி பணியாரத்துக்கு பச்சரிசி எடுத்திருந்தோம் இல்லையா, ஊற வச்சு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ இது ஆட்டணும். வெல்லம் சேர்த்து ஆட்ட போகிறோம். பச்சரிசியை மிக்சியில் சேர்த்துருக்கேன். இது ஆட்டி மெய்ய வைக்கணும். மெஞ்சதுக்கப்புறம் வெல்லம் சேர்க்கணும். பச்சரிசியை ஆட்டியாச்சு. இந்த அளவுக்கு மெய்யணும். இப்போ இதோட ஏலக்காய் தூள், வெல்லம் சேர்க்குறோம். இப்போ இதில் வெல்லம் சேர்த்துருக்கோம். இதை ஆட்டி எடுத்துகிட்டு வரேன். வெல்லம் வெல்லம் சேர்த்து ஆட்டியாச்சு. இப்போது இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மாவோட தேங்காய், துருவன தேங்காய் சேர்க்கலாம். சேர்த்தாச்சு. மிக்சி ஜாரை மிக்சி ஜாரு கழுவுன தண்ணி இருக்குது இல்லையா, அதை வந்து ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கலாம். இதை வந்து அடுப்பில் வச்சு ஒரு கொதி வச்சு எடுக்கணும். வச்சுருக்கேன். கலந்து விட்டுட்டே இருக்கணும். விட்டோன்னா அடி பிடிச்சிக்கும். இது ஒரு கொதி வரணும். கொதி வந்துருச்சு பாருங்கள். இந்த தண்ணி திக்காயிருச்சு. நல்லா கொதி வரணும், கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து பணியாரத்துக்கு ஆட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் சேர்த்திக்கலாம். இந்த இதை கொதிக்க வச்ச தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொதிக்க வச்ச தண்ணி இதில் சேர்த்துனோம் இல்லையா, நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இது சரியாக இருக்கும். இந்த கன்சிஸ்டன்சி சரியாக இருக்கும். இப்போது இதில் கொஞ்சம் ஆப்ப சோடா சேர்க்கணும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா இதில் சேர்க்கணும். சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம்.
இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு பணியாரம் சுடுறதுக்கு. பணியாரக்கல் வச்சுருக்குறோம். இப்போ இனிப்பு பணியாரம் சுடுறதுக்கு பனி ப கனி பணியாரக்கல்லில் கொஞ்சம் நெய் விடுறேன். நெய் விட்டு சுட்டால் நல்லா வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நெய் விடுறது. விருப்பப்படுறவங்க நெய் விட்டுக்கலாம், இல்லைன்னா எண்ணெய் விட்டையும் சுட்டுக்கலாம். நெய் விட்டாச்சு. பணியாரக்கல் சூடேறிடுச்சு. இப்போ பணியாரம் ஊற்றலாம். பணியாரக்கல்லில் மாவு ஊற்றியாச்சு. இப்போ கொஞ்சம் ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு மூடி வைக்கணும். இப்போது பணியாரம் மாவு ஊற்றியாச்சுல, மூடி வச்சுருக்குறோம். இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு திருப்பி போட்டு சுடணும். இந்த அளவுக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ பணியாரத்தை திருப்பி போட போகிறோம். பணியாரம் ஃபுல்லாக திருப்பி போட்டாச்சு. இது ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்துருச்சுன்னா பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. பணியாரம் பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ பணியாரம் எடுத்துடலாம். பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இருக்கிற மீதி மாவெல்லாம் ஊற்றி எடுத்து எடுத்துக்கலாம். இந்த பணியாரம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஸ்வீட்டு நல்லாயிருக்கும், ஸ்வீட்டாக நல்லாயிருக்கும். எல்லாம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.